இந்த டைமுக்கு மணப்பாறையை சுற்றி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வேடிக்கை வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குது. அந்த வேடிக்கையெல்லாம் எப்போ நடக்க போகுது, எப்படி டோக்கன் தருவாங்க அப்படிங்கிற மேட்டரை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்சது எந்தெந்த ஊரில் எப்போ வேடிக்கை நடக்க போகிறோங்கிற தகவல் தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காம இந்த வீடியோ நாலு பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மாட்டுக்காரங்களுக்கும் சரி பிடி வீரருக்கும் சரி கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamizhan trending channel தொடர்ந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட வேடிக்கைகளோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டு இருக்குது. நிறைய ஊரில் இன்னும் கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, வைக்கலாமா வைக்க வேணாமா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த வருஷம் திருச்சி மாவட்டம் கொஞ்சம் ஹைலைட்டாக தான் காட்டும்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கில் வைக்க மாட்டேன்னு சொன்ன ஊர்கள்லாம் இப்போ வந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு வைக்கலாங்கிற கூருக்கு வந்துட்டு இருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் சூரியூர், ஆவாரங்காடு, நவலூர் குட்டப்பட்டு, பள்ளப்பட்டி, தெற்கு இருங்கலூர், காட்டூர், லால்குடி, நம்ம மணச்சநல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொணலை இப்படின்னு சொல்லிட்டு பல ஊரில் வந்துட்டு வேடிக்கைக்கு உண்டான தேதியெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மணப்பாறையை சுற்றி இருக்கக்கூடிய வேடிக்கைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணப்பாறையிலேருந்து சரியாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய கருங்குளம். வருஷ வருஷம் ஜனவரி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு இந்த கருங்குளம் ஊரோட வேடிக்கைகள் நடக்கும். இந்த வருஷமும் அந்த ஊர் பொதுமக்கள் கூடி பேசி jallikattu நடத்த முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி மணப்பாறை பக்கத்தில் இருக்கக்கூடிய தீராம்பட்டி வேடிக்கை ரெண்டு வருஷமாக வைக்கல, இந்த வருஷம் கண்டிப்பாக வைக்கணுங்கிற முடிவில் இருக்காங்க. நம்ம தீராம்பட்டியோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வேடிக்கை தரமாக இருக்கும், காளைகள் திணறுவாங்கும், வீரர்கள் செம்மையாக வச்சு செய்வாங்க காளையை. அங்கே தப்பிக்கிற காளை தரமான காளையாக இருக்கும். ஏன்னா வாடியோட அமைப்பும் அந்த மண்ணோட சிறப்பும் அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ வைக்கிறதுனால கண்டிப்பாக தீராம்பட்டி காலம் சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி வந்துட்டு ராயம்பட்டி ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் வச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் ராயம்பட்டி வேடிக்கை நடக்க போகுது. ரொம்ப நாள் கழிச்சு வேடிக்கை வைக்கிறதுனால கண்டிப்பாக அந்த ஊர் வேடிக்கையும் சிறப்பாக இருக்கும். இதுவும் மணப்பாறையிலேருந்து ரொம்ப ரொம்ப கம்மியான தூரம் தான், ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஊர். இதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி மணப்பாறையிலேருந்து வெறும் ரெண்டே ரெண்டு கிலோமீட்டரில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சம்பட்டிங்கிற ஊர் இருக்குது. போன வருஷம் நடந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷம் நடந்துச்சு, தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது. இடையில ஒரு வருஷம் மட்டும் தான் பிரேக் ஆச்சு. இந்த வருஷம் வேடிக்கை வைக்கிறதுக்கு மஞ்சம்பட்டி விழாக்குழுவும் முடிவு பண்ணிட்டாங்க. தேதி வந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஊர் வந்துட்டு நடத்துறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு தேதி இன்னும் வெளியிடாமல் இருக்காங்க. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா மணப்பாறை பக்கத்தில் இருக்கக்கூடிய கலிங்கிப்பட்டி அது வருஷ வருஷம் தடையில்லாமல் நடந்துகிட்டு இருக்குது. அந்த வேடிக்கை வந்துட்டு மார்ச் மாதம் முதல் வாரம் அல்லது ரெண்டாவது வாரத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் மணப்பாறை பக்கத்தில் இருக்கக்கூடிய உடையாப்பட்டி போன வருஷம் நடக்கலை, ஆனால் அதுக்கு முந்தின வருஷம் நடந்துச்சு முதல் முறையாக. தரமான கலைகளுக்கெல்லாம் பாக்கு வச்சு அழைச்சி வேடிக்கையை சிறப்பு பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் அல்லது கடைசி வீக்கில் வைப்பாங்க. எலெக்ஷன் வர்றதுனால கொஞ்சம் முன்னாடியே வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி தான் முத்தப்படையாம்பட்டி போன வருஷம் தான் வேடிக்கை வச்சாங்க. இந்த வருஷமும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க ஊர் பொதுமக்கள் எல்லாமே முடிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஊர் வேடிக்கையும் எலெக்ஷனுக்கு முன்னாடியே வர வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி கே புதுக்கோட்டைன்னு சொல்லி ஒரு ஊர் ரெண்டாயிரத்தி பதினேழுல வச்சிருந்தாங்க வேடிக்கை. அதுக்கப்புறம் இடையில வைக்கவே இல்லை. போன வருஷம் பல நண்பர்கள் முயற்சி பண்ணாங்க, ஆனால் வைக்க முடியல. பட் ஆனால் இந்த வருஷம் வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி மணப்பாறையிலேருந்து சரியாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய பெரிய குளத்துப்பட்டி இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரமான காளைகள் ஆகக்கூடிய இடம். அப்படியாப்பட்ட வேடிக்கைகள் இந்த வருஷம் வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றின தகவலும் கூடிய விரைவிலே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணப்பாறை செவலூர் வேடிக்கை போன வருஷம் jallikattu நடந்துச்சு. சில காளைகள் அவுக்க முடியாமல் நின்று போச்சு போன வருஷம். அந்த குறையை சரி பண்ணுறதுக்காவது இந்த வருஷம் அந்த பேரை செவலூருங்கிற பேரை நிலைநாட்ட கண்டிப்பாக இந்த வருஷம் வேடிக்கை வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் முடிவு பண்ணல செவலூர், கண்டிப்பாக முடிவு பண்ணதுக்கப்புறம் நம்ம சேனலில் அதுவும் ஒரு பதிவாக கொடுத்துருவோம். மணப்பாறையை பொறுத்த வரைக்கும் டோக்கன் கொடுக்குற விவரம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா jallikattu நடத்துறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அஃபிஷியலாக வந்துட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் அவங்க டோக்கன் விநியோகம் பண்ணுவாங்க. நேரடியாக கொண்டு வந்து மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. ஒவ்வொருவரோட நோக்கமும் பக்கத்தில் இருக்க காளைகள் எல்லா காளைகளும் அடைக்கணும், அடைச்சி தான் வேடிக்கை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஊரில் முடிவு பண்ணியிருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு அவங்களுக்கு முறையாக பார்க்க வச்சு அழைச்சிட்டு பாக்கி இருக்க டோக்கனை சிறந்த காளைகளுக்கு அழைப்பு கொடுத்து வேடிக்கை நடத்துவாங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதை பற்றின தகவல் அப்பப்போ கிடைக்கும் போது நம்ம சேனலில் பிட்டு பிட்டாக நியூஸ் வந்துடும்.